Race road versus main road, என்ன பண்றீங்க சென்னை கார்ப்பரேஷன் என்று கேட்கும் விதமாக தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் உதயநிதி ஸ்டாலினையும் சென்னை மாநகராட்சியையும் தாக்கி congress mp karti chidambaram பதிவிட்டுள்ளது திமுகவினர் மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
MP developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.
ஏற்கனவே மது ஒழிப்பு மாநாடு, திருமா துணை முதல்வர் ஆகக்கூடாதா, குறைந்தபட்ச செயல் திட்டம் தேவை என அடுத்தடுத்த யார்க்கர்களை விசிக நிர்வாகிகள் இறக்க திமுகவின் மற்ற கூட்டணி கட்சிகள் அதை அமைதியாக உற்று நோக்கி வருகின்றன. இந்நிலையில் சிறிது காலம் அமைதியாக இருந்த காங்கிரஸ் மீண்டும் கோதாவில் இறங்கியுள்ளது திமுகவை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது. 2026 தேர்தலில் காங்கிரஸ் ஆட்சியில் பங்கேற்க வேண்டும் என்று முதன் முதலில் கொளுத்தி போட்டவர் சிவகங்கை congress mp karti chidambaram தான். அதன் பின் திருச்சியில் மெட்ரோவா, அது தேவையில்லை, இது போன்று நடைமுறைக்கு அப்பாற்பட்ட தேவையில்லாத திட்டங்களை கைவிட்டுவிட்டு சாலை வசதிகளில் கவனம் செலுத்த வேண்டும் என்றார். உடனே அதற்கு KN Nehru தரப்பிலிருந்து பதிலடி வந்தது. காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூரும் அருண் நேருவுக்கு ஆதரவாக பதிவிட்டு புகைச்சலை கட்டுப்படுத்தினார். அடுத்ததாக karti chidambaram சென்னை மாநகராட்சியில் கை வைத்தார். கூவம் சுத்தப்படுத்தப்படுவதாக உறுதியளிக்கப்பட்ட அனைத்து திட்டங்களுக்கும் வெள்ளை அறிக்கை தேவை என்று மேயர் பிரியாவிடம் நிபந்தனை வைத்தார். ஆனால் உடனே இதில் தலையிட்ட காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பொதுவெளியில் karti chidambaram இது போன்று கேட்பதை தவிர்த்திருக்கலாம் என்று தெரிவித்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில் எந்த சிக்கலும் இல்லை என்றார். இந்நிலையில்தான் இம்முறை திமுகவில் ஸ்டாலினுக்கு அடுத்தபடியாக முக்கியத்துவம் வாய்ந்த நபராக கருதப்படும் உதயநிதியை தாக்கி சூட்டை கிளப்பியுள்ளார் karti chidambaram. சென்னை முழுவதும் கடந்த 2 நாட்களாக விட்டு விட்டு பல பகுதிகளில் கனமழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சாலையில் பல்வேறு பகுதிகளில் மழைநீர் தேங்கி நிற்கிறது. இந்நிலையில் தன்னுடைய எக்ஸ் தளத்தில் மழைநீர் தேங்கியுள்ள வீடியோக்களை கோட் செய்து race road versus rain road என்று பதிவிட்டு சென்னை மாநகராட்சியை டேக் செய்துள்ளார் karti chidambaram. இதில் வெறுமனே அவர் மழைநீர் வடிகால் பணிகளை மட்டும் விமர்சித்துவிட்டு கடந்திருக்கலாம். ஆனால் சர்ச்சை எழும் என தெரிந்தே ரேஸ் ரோடு என உதயநிதியை உள்ளே இழுத்துள்ளார் கார்த்தி. இந்நிலையில் ஏற்கனவே விசிகா ஒரு பக்கம் குடைச்சல் கொடுக்க தற்போது காங்கிரசும் களத்தில் இறங்கியுள்ளது. தேர்தல் அரசியலை பொறுத்தளவில் திமுகவின் பலமே அதன் கூட்டணி கட்சிகள் தான். கடந்த 2019 தேர்தல் முதல் அது உடையாமல் பத்திரமாக பார்த்துக் கொண்டிருக்கிறது திமுக. இந்நிலையில் கடந்த 5 வருடங்களில் இல்லாத அளவிற்கு கூட்டணியில் உள்ள கட்சிகளே திமுகவை அண்மை காலமாக விமர்சிக்க தொடங்கியுள்ளதால் 2026 தேர்தலில் தற்போதைய அதே கூட்டணி பலம் திமுகவிற்கு இருக்குமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
MP developer launching Villa Vaibhavan October 4, 5 and 6 now at Siruseri and Kundrathur. For booking, call 7825806806.